வாங்க, வந்து நம்ம லைவ்ல கலந்துக்கோங்க. பிரண்டையோட நன்மைகள் பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? பிரண்டை நீங்கள் இது வரைக்கும் சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்றதையும் வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். பிரண்டையில் வந்து நிறைய ரெசிபி செய்யலாம். பிரண்டை துவையல், பிரண்டை பொடி, பிரண்டை தொக்கு, இந்த மாதிரி நிறைய செய்யலாம். உங்களுக்கு வந்து பிரண்டையை பற்றி என்ன தெரியும் அப்படின்றதையும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிரண்டை வந்து இப்போ வந்து நிறைய எல்லா இடத்துலையுமே கிடைக்கிது. நிறைய நிறைய இடத்துல கிடைக்குதான்னு தெரியாது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிராமப்புறம் வந்து கிடைக்கிது. ஏங்க ஒரு ஃபோன் வருதுங்க, ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க.
கால் வந்துட்டு போயிடுச்சுங்க. எதுவும் நீங்கள் இது பண்ணிக்காதீங்க. பிரண்டையில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு தாவர கொடியை சேர்ந்ததுன்னு சொல்லுவாங்கங்க. இது பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நிறைய காடு சைடு இந்த மாதிரி வேலி நிறையா இந்த இந்த புதற்குள்ளெல்லாம் இந்த மாதிரி பிரண்டை செடி நிறைய நம்மளால் பார்க்க முடியும். உங்களுக்கு பிரண்டையை பற்றி என்ன நன்மைகள், அதாவது என்னென்ன தெரியுன்றதை சொல்லுங்கள். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பிரண்டை வந்து பொதுவாக வந்து மருத்துவ குணத்துக்கு வந்து ரொம்ப பயன்படும். பிரண்டையிலேயே வந்து இனிப்பு பிரண்டை, புளி பிரண்டை இந்த மாதிரி நிறைய செய்வாங்க. தொக்கு பார்த்திங்கன்னா ஆந்திரா அந்த சைட்லாம் பார்த்திங்கன்னா பிரண்டையை வச்சு வந்து நிறைய நானுமே சாப்பிட்ருக்கேன். ஹைதராபாத்தில் இருக்கும்போது நிறையா தொக்கெல்லாம் அதில் ரெடி பண்ணுவாங்க. நீங்கள் ரெடி பண்ணிருக்கீங்களான்னு கீழே சொல்லுங்கள். பிரண்டை வந்து சாப்பிட்றதன் மூலமாக வந்து நம்மளுக்கு வந்து எலும்பு தேய்மானம், அந்த முட்டி தேய்மானம் இதெல்லாம் நம்மளுக்கு வந்து நல்லா சரியாகும், க்யூர் ஆகும். நீங்கள் வந்து பிரண்டையை வந்து எப்படி பயன்படுத்துவீங்கன்னு சொல்லுங்கள். நல்லா சட்னியில் கூட வந்து பிரண்டையை வச்சு நம்ம வந்து சட்னி வந்து செஞ்சு சாப்பிடலாம். அவ்வளோ நல்லாயிருக்கும். பிரண்டை தொக்கு செஞ்சு சாப்பிடலாம். நம்ம வந்து ஊருக்கு எங்கேயாவது போகிறோம், இல்லை வெளியூருக்கு வந்து போகிறோம் அப்படின்னும் போது இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான முறையில் வந்து தொக்கு எடுத்துகிட்டு போனாலுமே அது வந்து ரொம்ப வந்து கெட்டும் போகாது. நம்மளுக்கு வந்து நிறையா மருத்துவ குணம் நிறைந்தது வந்து இந்த பிரண்டை வந்து அவ்வளோ சத்துக்கள் இருக்குதுங்க. உங்களுக்கு தெரிஞ்சதையும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள் கீழே. சாப்பிட்டுட்டீங்களா எல்லாருமே? இப்போ நம்ம இன்னைக்கு நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரண்டையில் வந்து பயன்படுத்துறதுனால அதோட நன்மைகள், பிரண்டையில் வந்து என்னென்ன பண்ணலாம், நீங்கள் வந்து பிரண்டையை வந்து எப்படி பயன்படுத்துவீங்க, இல்லை இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் வந்து பிரண்டையில் எதுவும் பண்ணியிருக்கீங்களா அப்படின்றத பற்றி தான் இன்றைய தலைப்பு.
பிரண்டையில் வந்து நிறையா ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. நல்லா பிரண்டையும் வந்து ஊறுகாவை செஞ்சு சில பேர் சாப்பிடுவாங்க. அது எங்கே அப்படின்னா பெரும்பாலும் வந்து பிரண்டை ஊறுகாய் இது வந்து ஆந்திரா அந்த சைட்லலாம் அதில் கிடைக்கும். நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா துவையல், தொக்கு இந்த மாதிரிலாம் வந்து செஞ்சு சாப்பிடுவோம். நீங்கள் எப்படி சாப்பிடுவீங்கன்றதையும் கீழே சொல்லுங்கள். பிரண்டை வந்து மொட்டி வலி, முழங்கால் வலி அந்த இதுக்கெல்லாம் வந்து ரொம்பவே பயன்படுத்துவாங்க. நான் வந்து இப்போ கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமேட்டு தான் இதை பற்றி நிறையா தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கு முன்னாடிலாம் எனக்கு வந்து தெரியாதுங்க. நான் அது வந்து எடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் முள் வந்து அப்படியே குத்துற மாதிரி இருக்கும். சின்ன சின்னதாக பாதி பாதி கட் கட்டாக இருக்கும். அதை வாங்கிட்டு வந்து நல்லா நம்ம வந்து ஆஞ்சு அதை நல்லா சுத்தப்படுத்தி அப்புறம் வந்து அதை வந்து நல்லா ஒரு சட்னி மாதிரி நம்ம ரெடி பண்ணாலுமே அது அப்படியே ஒரு 10 நாளைக்குனாலும் கெட்டு போகாது. நம்ம அப்படியே எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம எடுத்து சூடுபடுத்தி இது பண்ணோம், அவ்வளோ உடம்புக்கு நல்லதுங்க. அது லேஸ் பட்டில் வந்து அது வந்து கிடைக்கிறது இல்லை இப்போல்லாம். பிரண்டையை வச்சு சில பேர்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப் பண்ணியும் சாப்பிடுவாங்க. பிரண்டை சூப்பு. ஒரு 11 மணிக்கு வந்து டீ குடிக்கிறதெல்லாம் கட் பண்ணிவிட்டு இந்த வயசானவங்க பார்த்தீங்க அப்படின்னா பிரண்டையில் வந்து நல்லா ஒடிச்சிட்டு அதை ஒன்றுமே பண்ண மாட்டாங்க. அப்படியே குக்கரில் சேர்த்து கொஞ்சம் ஒரு 4-5 தண்ணி ஊற்றி ஒரு 5-6 விசில் விட்டுட்டு ஆறுனதுக்கப்புறம் நல்லா அதை வந்து பிளெண்ட் பண்ணி வந்து அவ்வளோ உடம்புக்கு நல்லது. பிரண்டையில் வந்து சூப்பு வந்து இது பண்ணுறது, பிரண்டை சூப்பு, பிரண்டை சட்னி, அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பிரண்டை துவையல், இந்த மாதிரி நிறைய வந்து ரெசிபி வந்து நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம் பிரண்டையில். நீங்கள் எப்படி சாப்பிடுவீங்க அப்படின்றதையும் கீழே சொல்லுங்கள் கமெண்ட்டில். யாரையும் காணோம், பார்ப்போம் வராங்களா என்ன ஏதுன்ட்டு. நம்ம இன்னைக்கு எடுத்திருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரண்டையை பற்றி தான் வந்து பேசிகிட்ருக்கோம். பிரண்டையில் வந்து நீங்கள் வந்து என்னென்ன செய்வீங்க ரெசிபி அப்படின்றத வந்து கீழே வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிரண்டையினால் ஏற்படுற நன்மைகள் உங்களுக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள் இருக்கும் இல்லைங்களா, அதையும் நம்ம வந்து இன்றைக்கி வந்து ஷேர் பண்ணிக்கலாம். தெரிஞ்சது அப்படின்னா வந்து கட்டாயம் கீழே வந்து சொல்லுங்கள்.
அது ஒன்றும் கேட்குற மாதிரி தெரியலையே நம்மளுக்கும். வேறு யாரையும் காணோம். சரி, நம்ம இந்த ஃபோன் சார்ஜர் இந்த இதில் ஏற மாட்டேங்குது. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை வந்து பகிர்ந்துக்கோங்க. உங்களுக்கு என்ன தெரியுன்றதையும் நீங்களும் வந்து கட்டாயம் வந்து நம்ம கூட வந்து பகிர்ந்துக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்குறது பார்த்தீங்க அப்படின்னா பிரண்டையை பற்றி தாங்க பார்க்குறோம். பிரண்டையில் இருக்கிற நன்மைகள், பிரண்டையில் வந்து என்னென்ன ரெசிபி நீங்கள் பற்றி பண்ணலாம், அதில் இருக்கிற எவ்வளோ நன்மைகள், எவ்வளோ விஷயங்கள் இருக்குது அப்படின்றதான் பார்க்குறோம். நம்ம பிரண்டையில் வந்து பிரண்டை சட்னி, பிரண்டை ஊறுகாய், பிரண்டை துவையல், இந்த மாதிரி எக்கச்சக்கமாக வந்து நம்ம வந்து ரெடி பண்ணலாங்க. உங்களுக்கு தெரிஞ்சதை வந்து நம்ம கூட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து ஷேர் பண்ணுறது மூலியமாக வந்து நிறையா பேர் வந்து தெரிஞ்சுக்கிடுவாங்க. இது வந்து ஒரு பயனுள்ள ஒரு லைவாகவும் இருக்கும் நம்மளுக்கு கட்டாயமாக. இப்போ வந்து சாதாரணமாக ஒரு துவையல் அந்த மாதிரி பண்ணுறத விட இந்த மாதிரி ஒரு ஹெல்தி வெர்ஷனாக பண்ணும்போது நம்மளுக்கு வந்து இன்னும் நிறையா வந்து நன்மைகள் கிடைக்கும். அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பேசுகிறோம். ஒரு நிமிஷம். நம்ம இன்னைக்கு வந்து பிரண்டையோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்குறோம். உங்களுக்கு தெரிஞ்சதை வந்து கட்டாயம் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள்.
என்ன அது தெரியும் அப்படின்றத சொல்லுங்கள் கட்டாயம். நான் இந்த சைடு வந்து துணி காய போட்டுகிட்டே உங்கள் கூட பேசுகிறேன். சைடில் வந்து வேலை பார்த்துக்கிட்டே பேசுகிறேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. ரொம்ப நேரமாக வந்து அந்த வேலை வந்து அப்படியே பெண்டிங்கில் நிற்கிது. இல்லை அப்படின்னா வச்சுக்கோங்களேன் அப்படியே இதாகி போயிடும். ஏன்னா இங்கே கொஞ்சம் வெளிச்சம் வர்றதே பெரிய விஷயமா இருக்குது. வெயில் வர்ற மாதிரி நம்மளுக்கு தெரியுது, ஆனால் அது வந்து வெளிச்சம்தான். ஆமாடி, வெளிச்சம்தான். இன்றைக்கி நம்ம வந்து பிரண்டையை பற்றி தாங்க பார்க்குறோம். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த வந்து நம்மளோட ஷேர் பண்ணிக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா துணியெல்லாம் நம்ம வந்து உள்ளே தான் காய போடுறாப்புல இருக்கும். நம்ம ஊர் மாதிரி நான் முன்னாடி வீடியோலேயே சொல்லியிருப்பேன் உங்களுக்கு, கொடியெல்லாம் இங்கே வந்து கிடையாது. நான் கொடி காய போடுறது அதை கட்டுற அந்த அந்த இதே வந்து நம்மளுக்கு வந்து வராது. அந்த மாதிரி ஒரு ஆப்ஷனே நம்மளுக்கு கிடையாது. வீட்டுக்குள்ளே தான் நம்ம என்ன குளிர் அடித்தாலும் என்ன வெயில் அடித்தாலும் நம்ம வந்து வீட்டுக்குள்ளே வைக்கிறாப்புல தான் இருக்கும். வெளியில் வைக்க முடியாது. வெயில் அடித்தா வெளியில் வைக்கலாம், ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா பால்கனியில் தான் வந்து வைக்கிறாப்புல இருக்கும். இன்றையோட தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா பிரண்டை பற்றி தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். யாரையும் காணோம், கமெண்டே வரல. ஃபஸ்ட்டு கமெண்ட்டு கூட பார்ப்போம். நம்ம இன்னைக்கு வந்து பிரண்டையை பற்றி தாங்க பார்த்துட்ருக்கோம். பிரண்டையோட மருத்துவ குணங்கள், அதில் இருக்கிற நன்மைகள், பிரண்டை சாப்பிடுவதனால வந்து என்னென்ன வந்து உடம்புக்கு வந்து நல்லது அப்படின்றத தான் பார்த்துட்ருக்கோம். உங்களுக்கு தெரிஞ்ச சில குறிப்புகளையும் இல்லை வந்து நீங்கள் எப்படி சமைப்பீங்க அப்படின்றதையும் வந்து கீழே வந்து கமெண்ட்ல வந்து ஷேர் பண்ணிக்கோங்க.
நான் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து காய்கறிகள் கிடைக்கிறதே, அதாவது காய்கறிகள்னால் என்ன சொல்கிறது, இந்தியன் வெஜிடபிள் அந்த மாதிரி கிடைக்கிறதே வந்து ஒரு அரிதாக இருக்குது. இங்கே வந்து பெரண்டை அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே கிடைக்காது. இங்கே எனக்கு பெரும்பாலும் கிடைக்கிற கீரைகள் பார்த்தீங்க அப்படின்னா பாலக்கீரை மாதிரி ஒரு கீரை கிடைக்கும். இது வந்து இந்த லோக்கல் மார்க்கெட்லேயே கிடைக்கும். அப்புறம் இந்தியன் இது கடைக்கு போகணும் அப்படின்னா அங்கே வந்து முருங்கைக்கீரை, தண்டங்கீரை இந்த மாதிரி கீரைகள் தான் கிடைக்கும். எப்போ நான் போனாலுமே வந்து வாங்கணும்னு நினப்பேன். ஆனால் அதோட விலைகள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப எக்கச்சக்கமாக இருக்கும். இன்னொன்று வந்து அது வந்து கட்டியும் வச்சுருப்பாங்க. அதில் வந்து ஓப்பன் பண்ண முடியாது, ஃபுல்லாக கட்டியிருப்பாங்க பிளாஸ்டிக் இதோட சேர்த்துட்டு. வீட்டுக்கு வந்து பார்த்து தான் அது வந்து எப்படி இருக்கும் அப்படின்றது தெரியும். எல்லா பொருள் முக்கால்வாசி இது வந்து அப்படி தான் இருக்கும் இங்கே. யாராவது கமெண்ட் பண்ணியிருக்காங்களான்னு பார்ப்போம். யாருமே கமெண்ட் பண்ணலை. பார்ப்போம் எப்போ பண்ணுறாங்க என்ன ஏதுன்ட்டு.
இன்னைக்கு இங்கே என்ன டைம் ஆகுது? இங்கே ஆல்மோஸ்ட் வந்து 1 மணி 1:30 கிட்டக்க ஆக போகுதுங்க. 1:30 மணி நினைக்கிறேன். 1 மணியா? 12:20 ஆகுது எங்களுக்கு மணி. நானும் இன்னைக்கு காலைல சீக்கிரமாகவே சாப்பிட்டேன்னா பசிச்சிருச்சு. சமையல் எல்லாமே ரெடியாக தான் இருக்குது. சொல்லுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச பிரண்டையோட நன்மைகளை வந்து கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அப்பதான் சாப்பிட போறேன். சாப்பிட வாங்க எல்லாருமே. எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க? இன்னைக்கு நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரண்டையோட நன்மைகள் உங்களுக்கு தெரிஞ்சதை வந்து சொல்லுங்க கீழே கமெண்ட்ல. நீங்கள் எப்படி வந்து அந்த பிரண்டையை வந்து பயன்படுத்துவீங்க அப்படின்றதையும் சொல்லுங்கள். இல்லை இதுக்கு முன்னாடி வந்து சாப்பிட்ருக்கீங்களா, சாப்பிட்டது இல்லையா அப்படின்றதையும் சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச கீரை வகைகள் அதை பற்றிலாம் சொல்லுங்கள். வித்தியாசமான கீரை வகைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா சொல்லுங்கள். எனக்கு வந்து வித்தியாசமான ஒன்றும் தெரியாது. முகத்துக்கு வந்து குப்பைமேனி, உடம்புக்கு வந்து எந்த கீரைனாலும் நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். தலைக்கு வந்து கரிசலாங்கண்ணி, இந்த மாதிரி தான் எனக்கு தெரியும். தலைக்கு கரிசலாங்கண்ணி, முகத்துக்கு வந்து குப்பைமேனி, உடலுக்கு வந்து எந்த கீரைனா கண்ணுக்கு வந்து நம்ம வந்து எந்த கீரைனாலுமே வந்து சாப்பிட்றது மூலியமா வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. யாரோட கமெண்ட்டையும் காணோம் என்று வருத்தத்தில் உள்ளார். வெளியில் மோட்ரு சவுண்ட்லாம் எனக்கு கேட்குது, உங்களுக்கு கேட்குதான்னு எனக்கு தெரியல.
ஓகே, நான் சாப்பிட்டு வரேன். யாரும் வந்திருக்காங்களா லைவ்லன்னு பார்ப்போம். யாரையும் காணோம்.
யாரையுமே காணோம். அதனால் அந்த லைவை நான் வந்து அப்படியே க்ளோஸ் பண்ணிடுறேன்.